இல்லைங்க, அதான் சொல்றேன், வரவேற்கிற விஷயங்க. சமுதாயத்துல வந்து யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம். தளபதி விஜய் அவர்கள் வரலாம், யார் வேணாலும் வரலாம். அது வந்து குறிப்பிட்ட இன்னார் குடும்பத்திலிருந்து தான் வரணும், இன்னார் தான் வரணும் அப்படிலாம் இல்ல. யாருக்கு
இந்த விஷாலின் கருத்தை பாருங்க. இவர் வேறு மாநிலத்தில் போய் இப்படி சொல்லுவாரா? தமிழ்நாட்டில் தான் இப்படி சொல்றாரு. யார் வேணுமானாலும் வரலாம் என்று சொல்லி.
அரசியல்ன்றது ஒரு துறை அப்படின்னு இல்லைங்க, ஒரு ஹாபி அப்படின்னு இல்லை, ஒரு பொழுதுபோக்கு கிடையாது. நீங்க எல்லாத்தையும் மறந்து நீங்க வந்து தெரியாத குடும்பங்களுக்கு வந்து நீங்க வந்து நான் நல்லது செய்றீங்க. எத்தனை நாலு வீட்டில் அடுப்பு எரியுதுன்னா அதை விட ஒரு பெரிய சந்தோஷம் என்ன? நாலு பேர் பிள்ளைகளுக்கு வந்து படிப்பு கொடுத்தீங்கன்னா, நாலு பேருக்கு மருத்துவ உதவி.
நடிகர் மேர் நாலு பேருக்கு உதவி செய்கிறதுக்கு அரசியலுக்கு வந்து தான் செய்யணும் இல்லை. இவற்றை பேச்சு என்னென்று விளங்கலை. இவங்கள் வந்து எங்களை வந்து ஆள்றதுக்கு துணிறாங்க. இவங்க வந்து நடிகர் மேர் வந்து எங்களை ஆள்றதுக்கு துணிறாங்க. இவங்களுக்கு என்ன என்ன டேலண்ட் இருக்குது அப்படி இதுன்றதுக்கு? இவற்றை சொல்லும்படி பார்த்தால் இவர் வந்து நாலு பேருக்கு வாழ வைக்கலாம், நாலு பேருக்கு உதவி செய்யலாம். அதுக்கு அரசியலுக்கு வந்து அதிகாரத்தை பெற்றுத்தான் இவர் செய்யணுமென்றதே இல்லை. அண்ணன் சீமான் எப்பவும் சொல்லுவார், அதிகாரம் என்றது மிகப்பெரிய ஒரு பலம், அது மிகப்பெரிய ஒரு ஆயுதம், என்னவும் செஞ்சு கொள்ளலாம். அதுதான் இவங்கள் துடிக்கிறாங்களா? எங்களுக்கு உரிய அந்த அதிகாரத்தை எடுத்துட்டு எங்களை ஆள்றதுக்கும் நசுக்கிறதுக்குமாகத்தான் துடிக்கிறாங்க. இவர் இப்போ அரசியலுக்கு வாரது என்று சொல்கிறது இந்த திராவிட கைகூலிகள் தான் இவரை வந்து பின்னுக்கு நின்று நடத்தி கொண்டிருக்கிறாங்க. இவருடைய என்ன நோக்கம் என்னென்று தெரியாமல் இவருக்கு 2026ஆம் ஆண்டு ஓட்டுக்களை கொடுத்துடாதீங்க. மக்களே, சிந்திச்சு செயலாற்றுங்கள். அதிகாரம் என்றது மிக ஒரு வலிமையான ஒரு சக்தி. அதை வச்சு என்னவும் செஞ்சு கொள்ளலாம்.
அதான் சொல்றேன், இது எங்கிருந்து வந்தது? அவங்க சம்பாதிச்ச மாசம் மாசம் நம்மளாம் நீங்களாம் வந்து.